என் தங்கப்பிள்ளையே, ஆங்கில புத்தாண்டினுடைய முதலாவது நாள் இன்று சந்திர தரிசனத்தினுடைய பேரதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இன்று இரவு நீ செய்து விடுவாயானால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பயந்து கொண்டிருந்த பல விஷயங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை மனதிற்குள் வைத்திருக்கின்ற பதற்றம் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்க தொடங்கும். எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாமோ கடந்து வந்த என் பிள்ளைக்கு இந்த ஒரு நாளில் மிகப்பெரிய திருப்பம் நடக்கும் என்று உன் தாயானவள் நான் அடித்துச் சொல்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்கள் உனக்கு இருந்தது என்று சொல்லும் பொழுதே என் பிள்ளையின் கண்கள் கலங்குகின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்தது போன்ற பிரச்சனைகள் யாருக்கும் இல்லை. நீ அனுபவித்தது போன்ற சோதனைகள் யாருக்கும் இதுவரையிலும் இல்லை என்றுதானே நீ நினைக்கின்றாய். ஆனாலுமே உன்னை விட அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றவர்கள் இங்கு இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் தாண்டி அம்மா உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றி செய்தியினை என் பிள்ளை ஒருபொழுதும் மறக்காமல் நீ பெற்றுக்கொள். நான் உனக்காக உனக்கென்று இந்த வாழ்க்கையில் தருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு உண்மை இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? உனக்கு இதுவெல்லாம் நடக்காது என்று நீ நினைத்து கைவிட்ட விஷயத்தை இன்று என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் நன்மைகளை கூட தீமையாக மாற்றிவிடக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். தனக்கு வரக்கூடிய தீமைகளை கூட நன்மையாக மாற்றிவிடக்கூடியவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் மறந்து விடாதே. என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்று நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாயானால் சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் நீ இதிலிருந்து பெற வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொண்டே இரு. என்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும். என்றும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட சிறப்பான விஷயங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எங்கெங்கெல்லாமோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில நன்மைகள் இனிமேல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இத்தனை நாளும் நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் சரியாக பின்பற்றி கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இன்று நிச்சயமாக நீ உன் இல்லத்தில் ஒரு தீபத்தை ஏற்று. எனக்கு முடியாது, எனக்கு தீட்டு நேரம் என்று சொல்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற யாராவது ஒருவரின் மூலமாவது உன் பூஜை அறையில் ஒரு தீபத்தை இன்று ஏற்றி வைத்துவிடு. என் குழந்தையே, அப்படி நீ ஏற்றி வைக்கும் பொழுது நீ நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை உன் இல்லம் முழுவதும் காண்பிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த புதிய வருடத்தினுடைய முதலாவது நாளில் அதனை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் இதிலிருந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கான அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாட்கள் கிடைக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விடக்கூடாது. சந்திர தரிசனம் மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணி வரையிலும் நீ நிச்சயமாக செய்யலாம். சந்திரனை காண முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் பிள்ளை மேற்கு புறமாக நின்று மேற்கு திசையை நோக்கி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று அவரை பார்த்து சொல். நிச்சயமாக அவருக்கு நீ காட்டுகின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மேற்கு புறமாக நின்று நீ காண்பித்து விடு. நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகள் எல்லாம் கிடைக்கும். அவரை காண முடியவில்லையே என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படக்கூடாது. சூழ்நிலைகள், அதாவது காலநிலை மாற்றங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தினால் தென்படாமல் இருக்கலாம். ஆனால் அவர் அங்கேதான் இருக்கிறார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, சந்திர தரிசன நாளில் ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு சந்திர பகவானிடம் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்பது உனக்கு நன்கு தெரிந்த விஷயம். அதனால் நீ ஒரு ரூபாய் நாணயத்தை உன் கையில் வைத்துக்கொண்டு அவரை நோக்கி உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் தெளிவாக வைத்துவிட்டு உன்னுடைய தலையை சுற்றி பணம் வைக்கின்ற அறையில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துவிடு. இது உனக்கு நன்கு தெரிந்த விஷயம் என்பதனால் அம்மா இதனை பெரிதாக உனக்கு விளக்கிச் சொல்ல வரவில்லை. என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதற்கு பலன்கள் ஏராளம். அத்துணை தெய்வங்களும் இந்த மார்கழி மாதத்தில் உன் இல்லம் தேடி வருகின்ற நேரத்தில் நீ செய்கின்ற இது போன்ற விஷயங்கள் உனக்கு மிக பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நமக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு இதனை நடத்தி கொடுக்கிறேன் என்கின்ற உறுதியை தருகின்றேன். இந்த உறுதியை கொண்டு என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ முழு மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு.
தருவது இந்த வராகி நான் எனும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் ஒரு பொழுதும் தேவையில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதில் நீ எப்பொழுதுமே கவனத்தோடு இருந்து கொண்டிருந்தாலே போதும். எல்லா வகையான விஷயங்களிலும் உனக்கென கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுக்கிறதோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு சோதனைகளை கொடுக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் நாம் தேடி நிற்கின்ற ஒரு விஷயம் இந்த தெய்வம் மட்டும்தான். நாம் தேடி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த வராகி என் மூலமாக நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் செய்கின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் செய்கின்றாய். இது எனக்கு நன்றாக தெரியும். நான் எத்தனையோ பிள்ளைகளை கண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுதும், துன்பங்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும், கண்ணீரை அதிகமாக சிந்த வேண்டிய நிலை வரும் பொழுதும் சட்டென்று அவர்கள் தன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையிலேயோ அல்லது தெய்வத்தின் முன்னிலையிலேயோ அமர்ந்து கொண்டு தெய்வத்தை வணங்க தொடங்கி விடுகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒருவர் நம் தெய்வம் மட்டும்தான் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றதல்லவா? நாம் வணங்குகின்ற தெய்வத்தை நாம் ஒருபொழுதும் நம்மை கைவிட மாட்டார்கள் என்று நம்பிக்கொண்டுதானே செல்கிறோம் என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்குத்தான் இன்று உன் தாயானவள் இந்த பதிலை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற பொருள் நிச்சயமாக உன் இல்லத்திலேயே இருக்கும். நீ தனியாகச் சென்று இதை வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்று நீ காட்டுகின்ற தூப ஆராதனை, அதாவது சாம்பிராணி புகை நீ இன்று போடும் பொழுது அதனுள் மூன்று ஏலக்காயை நன்றாக நசுக்கி உள்ளே போட்டுவிட்டு உன்னுடைய இல்லத்தின் அத்தனை மூலை முடுக்குகளிலும் காண்பித்து விடு. ஏலக்காய் மட்டுமல்ல என் பிள்ளையே, இதனோடு சேர்ந்து பட்டை துண்டுகளையும் பொடியாக்கி நீ போட்டு கொள்ளலாம். அதுபோல நீ மனதில் எண்ணிக்கொள்கின்ற விஷயங்களும் தெளிவானதாக இருக்க வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் இந்த புகையில் முதலில் ஓட்டம் எடுத்து விடும். எந்த மூலை முடுக்குகளில் எந்த விஷயங்கள் இருந்தாலும் அவை வெளியேறி சென்று விடும். அதன் பிறகு என் குழந்தையே, உனக்கே மனதிற்குள் தெரிகின்ற அளவிற்கு உன்னுடைய குடும்பத்திற்குள் ஒரு அமைதி நிலவும். இந்த அமைதியானது ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் மனதிற்குள்ளும் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி உன் மனதிற்குள் வருகின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதி செய்திட வேண்டும்.
எல்லா நேரத்திலும் நமக்கான சந்தோஷம் நம்மை வந்து சேர்வதில்லை. ஆனால் நம் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் அங்கிருந்து வெளியேறும் பொழுது தானாகவே உன் இல்லத்திற்குள் சந்தோஷம் நடமாடத் தொடங்கிவிடும். சுற்றி இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் அங்கே வரத் தொடங்கிவிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்படாதே. எவ்வளவு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்திருக்கிறது, அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதைவிட உனக்கு வாழ்க்கையில் பெரிதாக வேறொன்றும் இல்லை என்று தோன்ற வைத்திருக்கின்றது. இந்த தாயானவள் என் முன்னால் என் பிள்ளை கண்ணீரை சிந்தியதை நான் கண்டிருக்கின்றேன். உன்னுடைய கண்ணீரையும் அம்மா துடைத்திருக்கின்றேன். என் பிள்ளையை நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் கேட்கும் பொழுது என் பிள்ளையினுடைய கண்கள் கலங்கித்தான் போகும். ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களிலும் உன்னோடு இருந்தவள் உன் தாயானவள் நான் அல்லவா? ஆனாலும் இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா விஷயங்களையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான தீர்வுகளும் உனக்கான பதில்களும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? அம்மா ஒரு நொடி பொழுதும் உன்னை விட்டு விலகியது கிடையாது. உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதும் நான் கைவிட்டு விலகி நிற்க வேண்டும் என்று எண்ணியதும் கிடையாது. எப்பொழுதும் போல உனக்கான சந்தோஷத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அன்பிற்காக ஏங்கி ஏங்கி ஒவ்வொருவராய தேடி அலைந்தது எல்லாம் போதும். எங்கும் கிடைக்காத அந்த அன்பு இனி கிடைக்காது என்று நீ முடிவு செய்து விடாதே. ஏனென்றால் இது நாள் வரையிலும் நீ சந்தித்தது எல்லாமுமே போலியான உறவுகள். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்ற நல்ல உறவுகளை எல்லாம் உனக்கு உன் வராகி நான் அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை நல்ல நிலைக்கு ஆளாக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதும் ஒரே அன்பு கிடைக்கும் என்று நீ நினைக்காதே. மனிதனினுடைய குணம் மாறும் பொழுது அது மாறும். அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். தேவையில்லாது எதற்கும் ஆசைப்படாமல், தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஏங்கி தவிக்காமல் நடக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் கவனத்தில் கொண்டு என் பிள்ளை இரு. இந்த புதிய ஆண்டிலும் சந்திர தரிசன வேளையிலும் நான் சொல்கின்ற இந்த தூப ஆராதனையை உன் இல்லம் முழுக்க நீ காண்பித்து விடு. நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். இந்த தூப ஆராதனைகளை காண்பித்து விட்ட பிறகு சந்திர பகவானை என் பிள்ளை நீ வழிபடச் செல். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மன நிறைவையும் முழுமையாக கொடுத்துவிடும். சந்திர பகவானை மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தில் காணும் பொழுது உன்னுடைய கண்கள் தெளிவடையும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, ஒரு நேர்மையான ஒரு நோக்கம் உனக்குள் உருவாகும். எதையுமே தெளிவாக சிந்திக்கின்ற ஒரு மனப்பக்குவம் உனக்கு உண்டாகும். எதையுமே காரணமில்லாமல் உனக்கு நான் சொல்லவில்லை. ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான காரணங்களை கொண்டு வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இதையெல்லாம் நாம் செய்தால் நமக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள்வாய். எல்லா கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருந்து இந்த வாழ்க்கை உன்னை மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நொடியில் என் பிள்ளை நீ எதையும் இழந்து விடாதே, எதையுமே தவற விடவும் நினைக்காதே. கிடைக்கப் போகின்ற வெற்றியை உறுதி செய்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகள் இதுவென்று நீ உறுதி செய்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா விஷயங்களையும் உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தாயின் அன்பினால் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பது புரிதலில் இருக்கட்டும். எப்பொழுதும் போல நீ நினைத்து நினைத்து ஏக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே இனி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை இழந்துவிட்ட அத்தனை தீமைகளும் விலகி உனக்கு நன்மைகள் கிடைக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் வந்து விட்டது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்பதனை உன் அம்மா உரக்கச் சொல்கின்றேன். புதிய வருடத்தில் அத்தனை விஷயங்களும் இனிமேல் உன் வசமாகி நீ நினைப்பது போல நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உருவாக்கி நல்ல சந்தர்ப்பங்களை நீ உனக்கானதாக்கி என்றுமே நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து விட்டாலே போதும். இனி எல்லாவற்றையும் தாண்டி நீ நல்லபடியாக மனநிறைவோடு வாழ வேண்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி உன்னை நல்வழிப்படுத்துவதை நினைத்து என் குழந்தை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு உனக்கான சந்தோஷத்தையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்லதையே நினைத்தால் நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.